விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். கோயம்புத்தூர்ல வேலை செய்யக்கூடிய ஒரு 4 மாத கர்ப்பிணி செக்கப்புக்காக தன்னுடைய சொந்த ஊர் ஆந்திராவிற்கு செல்வதற்காக ரயில்ல ஏறி போய்கிட்டு இருக்கும்போது வேலூர் பக்கத்துல காட்பாடி அருகே கேவி குப்பத்தை சார்ந்த பூஞ்சோலை கிராமத்தை சேர்ந்த ஹேமந்த்ராஜ் என்பவன் அந்த பெட்டியில ஏறி, பெண்கள் பெட்டியில ஏறி அந்த கர்ப்பிணி பெண்ணை, 4 மாத கர்ப்பிணி பெண்ணை கற்பழிக்க முயற்சி செய்து அவருடைய கையை உடைத்து ஓடும் ரயிலிருந்து தூக்கி வெளியில போட்ட சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிறது. தேசிய மகளிர் ஆணையம் இந்த சம்பவத்தை தானாக முன்வந்து வழக்காக பதிவு செய்து தமிழக அரசுக்கு கேள்வி கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. 3 நாட்களுக்குள்ள விரிவான அறிக்கையை எங்களுக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய மகளிர் ஆணையம் இன்றைக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கையாலாகாத அரசு என்ன பண்ணுதுனாக்க, இதற்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த பயணிகளுடைய பாதுகாப்பு காரணம் மத்திய அரசு தான். மத்திய அரசு பயணிகளுடைய பாதுகாப்புக்கு என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு இவர்கள் மீது இருக்கக்கூடிய பழியை தூக்கி மத்திய அரசின் மீது போடுது. இருவருக்குமே பங்கு இருக்கிறது, மத்திய அரசுக்கும் பங்கு இருக்கிறது, மாநில அரசுக்கும் பங்கு இருக்கிறது. ஏன்னா தமிழ்நாடு ஒண்ணு மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டுல வரல, அந்த குற்றவாளி ஒண்ணு மத்திய அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கக்கூடிய குடிமகன் கிடையாது. மாநில அரசின் கட்டுப்பாட்டுக்குள்ள, மாநில அரசினுடைய எல்லைக்குள்ளதான் இந்த தவறு நடந்திருக்கிறதே தவிர வேறொரு மாநில எல்லையில் இந்த தவறு நடக்கல. அப்ப தமிழ்நாடு காவல்துறை இதற்கு பொறுப்பேற்கணும், தமிழ்நாடு அரசும் இதற்கு பொறுப்பேற்கணும். இன்னும் கூடுதல் பொறுப்பு தமிழ்நாடு அரசுக்கு தான் இந்த பிரச்சனையில இருக்கு. ஏன்னாக்க நீங்க பயணிகளுடைய பாதுகாப்பு என்பது மத்திய அரசினுடைய காவல்துறை, ரயில்வே காவல்துறை கட்டுப்பாட்டின் கீழ் தான் இருக்கு நீங்க சொல்லலாம். ஆனால் தமிழ்நாடு ரயில்வே காவல்துறைன்னு ஒரு துறை இருப்பது இந்த முதல்வருக்கு தெரியுமா? இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தற்குறிகளுக்கு அது தெரியுமா? 2023 நவம்பர் மாதம் தமிழகத்தினுடைய டிஜிபியாக இருக்கக்கூடிய சங்கர் ஜிவால் அவர்கள் ரயில்வே துறைக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அதுல என்ன எழுதுறாருனாக்க, ரயில்வே துறை சார்ந்த ரயில்வே நிலையங்கள் சார்ந்த குற்றங்கள் அதிகரித்திருக்கிறது, செயின் பறிப்பு, கொலை, கொள்ளை போன்ற குற்றங்கள் அதிகரித்திருக்கிறது, அதனால பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும், அதனால தமிழக ரயில்வே காவல்துறை என்ற ஒரு துறையில நாங்க அதிக அளவுல பணியமர்த்துவதற்கு உங்களுடைய அனுமதி வேண்டும், அதிக அளவுல காவலர்களை நாங்கள் பணியமர்த்துவதற்கு ரயில்வே துறையினுடைய அனுமதி வேண்டும் அப்படின்னு இவர் கடிதம் எழுதுறாரு. எதற்காக எழுதுறாருனாக்க, தமிழ்நாடு ரயில்வே காவல்துறை எதற்காக இருக்குனாக்க, அவர்களுக்கு ஊதியம் யார் கொடுப்பது அப்படி என்று பார்த்தால் மத்திய அரசு பாதி சம்பளம் தரும், மாநில அரசு பாதி சம்பளம் தரும். இந்த துறை இருப்பது தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தெரியாதா? இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தற்குறிகளுக்கு தெரியாதா? அப்ப அந்த ரயில்வே பயணிகளுடைய பாதுகாப்புக்கு தமிழ்நாடு அரசும் பொறுப்பு, தமிழ்நாடு காவல்துறையும் பொறுப்பு. அது மட்டும் கிடையாதுங்க. எதுக்காக ஒரு 8 நாளைக்கு முன்னாடி, அதாவது ஜனவரி 31 நினைக்கிறேன், அப்போ உள்துறை செயலாளரை எதற்காக நீதிமன்றம் அழைச்சது? அதுக்கு பதில் சொல்லுங்க பார்ப்போம். எதற்காக உள்துறை செயலாளரை அழைத்து நீதிமன்றம் கண்டித்தது? எதற்காக உள்துறை செயலாளர் நீங்க ஆஜர் ஆகல அப்படின்னாக்க நாங்க உங்கள் மீது பிடிவாரண்ட் பிறப்பிப்போம் அப்படின்னு அழைப்பு விடுத்தது சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னாக்க தமிழ்நாடு முழுவதும் நடக்கக்கூடிய குற்றச்சம்பவங்கள் அதிகரித்திருக்கிறது, அதன் மீது வழக்கு பதிவு பண்றீங்க, ஆனால் விரிவான விசாரணை நடத்த மாட்டேங்கிறீங்க, அதுல உடனடியாக விரைவான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய மாட்டேங்கிறீங்க, இது உங்களுக்கு தெரியுமா? இது தமிழ்நாடு அரசுக்கு தெரியுமா அப்படின்னு கண்டித்திருக்கிறது. விரைவாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் சொல்லிட்டு அவருக்கு அறிவுறுத்தி இருக்கிறது. அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். சம்பந்தம் இருக்குது.
ஏன் அப்படின்னாக்க இந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த ஹேமந்த் ராஜின் மீது ஏற்கனவே 2 வழக்குகள் இருக்கிறது. ஒரு கொலை முயற்சி வழக்கும் ஒரு கொலை வழக்கும் இருக்கிறது. 2 முறை அவன் குண்டாசில் கைது செய்யப்பட்டிருக்கிறான். 2022 நவம்பர் 24 அப்போ சென்னை அம்பத்தூரை சார்ந்த 22 வயது பெண்ணு ரயில்ல பயணிக்கும் போது அந்த பெண்ணை கத்தி காட்டி மிரட்டி செயினை புடுங்கி போனை புடுங்கிட்டு 15,000 ரூபாய் பணத்தை புடுங்கிட்டு ஓடும் ரயிலிருந்து அன்னைக்கு இடிச்சு தள்ளி இருக்கிறான். அப்பவும் ஒரு முறை அவன் கைது செய்யப்பட்டு குண்டாசில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டான். அப்பயும் அவன் ஜாமீன் வர்றான். அதன் பிறகு 2024 என்ன பண்றானாக்க அவன் குடியாத்தம், வேலூர் குடியாத்தத்தை சார்ந்த ஒரு பெண்ணை காதலிக்கிறான். அந்த பெண்ணை குடியாத்தம் மலை அடிவாரத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு அந்த பெண்ணை பலாத்காரம் செய்து கழுத்து அறுத்து கொலை பண்ணியிருக்கிறான் இந்த ஹேமந்த் ராஜ். அப்பவும் அவன் மீது குண்டாசு வழக்கு பதிவு பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறான். அப்பவும் சில மாதங்களிலே அவன் ஜாமீன்ல வெளியே வந்திருக்கிறான். அப்ப ஏற்கனவே முதல் குற்றத்துக்கே அவனுக்கு உரிய தண்டனை வழங்கி கொடுத்திருந்தால், விரைவான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து உரிய தண்டனை வழங்கி கொடுத்திருந்தால் இந்த தப்பா அவன் செஞ்சிருப்பானா? அல்லது இந்த கொலை வழக்குலயாவது அது எப்படிங்க சாதாரண ஒரு பிட்பாக்கெட்டு கொலை முயற்சி வழக்குலாம் ஜாமீன் கிடைக்கிறதே அவ்வளவு கஷ்டமா இருக்குது. நாம எங்கேயும் வெளியில போக முடியல, மாசம் மாசம் ஆனா கோர்ட்ல போய் ஆஜராக முடியுது. இவ்வளவு பெரிய குற்றத்தை செஞ்சு குண்டாசுல அடைப்பட்ட எவன் எப்படிங்க தொடர்ச்சியாக திரும்ப திரும்ப குற்றம் செய்யறான்? அப்போ ரெண்டாவது அந்த காதலியை, சொந்த காதலியை கழுத்தறுத்து கொன்றான்ல, அந்த வழக்கிலேயாவது விரைந்து விசாரணை நடத்தி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து இவனுக்கு உடனடி தண்டனை வாங்கி கொடுத்திருந்தா இன்னைக்கு இந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு இவ்வளவு அவலமான ஒரு செயல் நடந்திருக்குமா? இப்படி ஒரு அபத்தமான ஒரு செயல் நடந்திருக்குமா? அப்ப இது யாருடைய பொறுப்பு? அந்த குற்றவாளி இவன் தொடர் குற்றவாளியா இருக்கிறான். ஏற்கனவே 2 முறை குண்டாசுல இருக்கிறான். அதுவும் 2 குற்றமும் பெண்களுக்கு எதிரான குற்றம். ஒரு கொலை வழக்கு, பலாத்காரம் செய்து கொலை வழக்கு, அதுக்கே இவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்கணும், இல்ல தூக்கு தண்டனை கொடுத்துருக்கணும். அப்ப எப்படி இவன் ஜாமீன்ல வரான்? குண்டாசுல இருந்து எப்படி ஜாமீன் வரான்? அதுக்கு முன்னாடி ஓடும் ரயில இருந்து ஒரு பெண்ணை தள்ளி விட்டுருக்கான், அதுலயே குண்டாசுல கைது செய்யப்பட்டிருக்கான். எப்படி ஜாமீன்ல வரான்? எப்படி இவனுக்கு ஜாமீன் கிடைக்குது? எப்படி நீதிமன்றம் அனுமதிக்குது? காவல்துறை எப்படி இவனை நடமாட விடுது? இவன் தொடர் குற்றவாளியா இருக்கிறான் காவல்துறைக்கு தெரியும்ல, இவனை கண்காணிப்புல வைக்கணும்ல. அப்படி இருக்கும்போது இந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு நேர்ந்த அவலத்திற்கு இந்த மாநில அரசு மத்திய அரசுக்கு கையை காட்டினாக்க நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். மாநில அரசுக்கும் இதுல பொறுப்பு இருக்கிறது. ஏனென்றால் உள்துறை செயலாளரை கூப்பிட்டு நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது, நீங்கள் தமிழகத்தில் பதிவு செய்யக்கூடிய வழக்குல குற்றப்பத்திரிகையை விரைவாக தாக்கல் செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டித்தும் இருக்கிறது, அறிவுறுத்தியும் இருக்கிறது. அந்த குற்றப்பத்திரிகை தமிழ்நாடு அரசு விரைவாக தாக்கல் செய்திருந்தால் இன்றைக்கு இது போன்ற குற்றவாளிகள், இவனை போன்ற தொடர் குற்றவாளிகள், ஞானசேகரனை போன்ற தொடர் குற்றவாளிகள் இங்கு நடமாடி இருக்க மாட்டார்கள். அப்ப தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறையினுடைய ஒரு அலட்சிய போக்குதான் இதற்கும் காரணம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ரயில்வே காவல்துறை என்ற ஒரு துறை இருக்கிறது. அந்த துறைக்கும் ரயில்வே பயணிகளினுடைய பாதுகாப்பில் பங்கு இருக்கிறது என்பதை இந்த தமிழ்நாடு அரசு தட்டி கழித்து விட முடியாது. நீங்க மத்திய அரசு குற்றம் சாட்டுனீங்கன்னாக்க அதை நாங்க ஏத்துக்கிட்டு உங்களுடைய இந்த டிராமா அரசியலை, நீ அவனை கை காட்டுறான், அவன் உன்னை கை காட்டுறான், இந்த டிராமா அரசியலை ஒன்றும் நாங்க ஒன்றும் சின்ன பிள்ளைங்க கிடையாது, நாங்க ஒன்றும் தெரியாத பயலுக கிடையாது, இந்த எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு. எனவே இந்த தமிழ்நாடு அரசு இந்த பிரச்சனைக்கு முழு பொறுப்பு ஏற்கணும். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வேண்டும். அந்த ஹேமந்த் ராஜ் எப்பவுமே இனிமே வெளியில வரக்கூடாது. அவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டும். ஏன்னா இவன் தொடர் குற்றம், தொடர்ச்சியாக பெண்கள் குற்றம், இது கொலை முயற்சி, ஒரு கொலையும் செஞ்சிருக்கிறான். அதனால இந்த தமிழ்நாடு அரசு விரைந்து குற்றப்பத்திரிகை இவன் விஷயத்துல தாக்கல் செய்து இவனுக்கு மரண தண்டனை, அதிகபட்ச தண்டனையாக மரண தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் புதிய புதிய சார்கள் உருவாகாமல் தமிழகத்தினுடைய பெண்களுடைய பாதுகாப்பு என்பது உறுதிப்படுத்தப்படும் என்பதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே தொடர்ச்சியாக கண்டித்து அறிக்கை விட்டுக் கொண்டு வருகிறார். போராட்டத்தையும் அறிவித்திருக்கிறார். இந்த ரயில்வே பெண் விஷயத்தையும் அவர் தொடர்ச்சியாக எடுத்து கண்டித்திருக்கிறார். உடனே இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து நீங்கள் திசை திருப்ப பாக்குறீங்க, இதுக்கு மத்திய அரசு தான் காரணம் சொல்லிட்டு ஒரு சப்பையான ஒரு காரணத்தை இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக மக்களுக்கு தெரியும், பொதுமக்களுக்கு தெரியும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி விரைவில் அகற்றப்படும். நன்றி.